சார், இங்கிருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி போகலாம் சார்.
ம்
நிலவில் மொதல் மனுஷன் காலடி எடுத்து வச்ச வருஷம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன் சார்.
ஆமாம்
அமெரிக்கர்கள் அந்த சாதனையை பண்ணியிருந்தாங்க. அப்போ நிலவிலிருந்து பூமிக்கு வரக்கூடிய ஒரு தகவல் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தடைப்படுச்சுன்னு ஒரு கூற்று சார்.
ஆமாம்
என்னன்னு பார்த்தா, இப்போ விண்வெளி ஆய்வாளர்கள் ஏதாவது ஒரு வித்தியாசமான பறக்கும் விஷயத்தை பார்த்தாங்கன்னா சாண்டா, போகி இப்படி சொல்லி அதை கிளைம் பண்ணுவாங்களாம்.
ஆமாம்.
அப்படி இருந்தால் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்குது, மனுஷங்களோட தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஏதோ இது போல சாண்டா போகின்ற வார்த்தைகள் பேஸுக்கு வந்ததாகவும் அது கண்டிப்பாக யூஎஃப்ஓ தான் இருக்கும்னு அப்பயே பதிவு பண்ணத ஒரு கூற்று இருக்கு. இதை பற்றி தெளிவாக சொல்ல முடியுமா சார்?
இன்னும் சொல்கிறேன், நிலாவில் நடந்த ஆறாவது மனிதர் எனக்கு தெரியும் இன்டைரக்டாக.
ஆறாவது நிமிஷம். ஓகே
அவர் பேர் டாக்டர் எட்கர் மிச்சல், புரியுதா?
ஓகே,
அவர் கிட்டத்தட்ட இறந்து போனார். அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
அமெரிக்கன் தான்.
ஆமாம், ரெண்டாவதாக நடந்தவர் பஸ் ஆல்ட்ரின். இவ ஃபஸ்ட்டு நடந்த நீல் Armstrong, ரெண்டாவது எட்வின் Aldrin.
Neil Armstrong, Buzz Aldrin.
அவரும் சொல்லிட்டார்.
என்ன?
ஆல்ட்ரின் என்ன சும்மா சொன்னார், மார்ஸில் அவன் வந்து ஒரு பெரிய டவர் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்கான். இவர் சொல்லிட்டார். இவர் யார்? டாக்டர் எட்கர் மிச்சர், டாக்டர் பட்டம் வாங்கினவர், ப்ளஸ் இராணுவத்தில் உயர் பதவியில் இருந்தவர், ப்ளஸ் ஆஸ்ட்ரனாட்டு.
ஓகே,
அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நிலாவை வந்து எப்போவுமே ஒரு சைடை தான் காட்டிக்கிட்டே சுற்றி வருது பூமியை. நிலாவுடைய மற்ற சைடு, டார்க் சைடு, அங்கே அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டான்னா அவனுடைய பேஸ் வச்சுருக்கான். இவங்க வந்து சிக்ஸ்டி நைனில் போனாங்கல்ல, நீங்கள் சொன்ன சம்பவம் எஸ் அது இன்டரப்ட் ஆயிடுச்சுன்னு. ஏன்னா லைஃப் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், ஏதோ ஒன்று பொருள் இருக்குங்க இங்கே, யாரோ நின்று என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ஐயோ
அதை எப்படி அவன் அலோவ் பண்ணுவான் அவன்? அதனால தான் என்ன பண்ணுவான் எப்படின்னு கேட்டேன், அதை கட் பண்ணிட்டான். அதாவது உதாரணம் சொல்கிறேன், இப்போ நம்ம அரசியல் தலைவருங்க இருக்காங்களா, இவங்க வந்து லைவாக டிவியில் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது லைவாக வராது. ஏன்னா எவனா ஒருத்தன் அசிங்கமாக பேசக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு தான். சப்போஸ் எவனா ஒருத்தன் எதிர்கட்சிக்காரன் அவரை கேவலமாக பேச ஆரம்பிச்சோன்னா கட் பண்ணிடுவாங்க. நீங்கள் நினைப்புங்க லைவ்னு, லைவ் இல்லை, ஒரு கேப் இருக்கும். இந்த மாதிரி தான் அவன் என்ன பண்ணான், நிலாவிலேருந்து இவங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்த ஃபீடு இருக்குல்ல, அவன் கட் பண்ணான். இது உண்மை.
ஓகே,
அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன். நாசா பண்ணுற இன்னொரு வேலை என்ன தெரியுமா? நிலாவுக்கு போய் வர்றாங்கல்ல, அதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேமராவில் லட்சக்கணக்கான ஃபோட்டோஸ் எடுப்பாங்களே, இவன் வேலை அந்த ஃபோட்டோலாம் எடுத்து பார்ப்பார். அதில் எங்கேயாவது பறக்கும் தட்டு இருந்தால் அதை ஏர் ப்ரஷ் பண்ணுறது. ஆமாம், அதை பண்ண அதிகாரி சொல்கிறான்.
பண்ணவரேவா? ஐயோ
ஆமாங்க, இதெல்லாம் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இது இது எப்படி தெரியுமா? ஒன்று, ஒரு பொண்ணு கர்ப்பம் இல்லைன்னா கர்ப்பம் இல்லை. கர்ப்பமாக இருந்தால் பத்தாவது மாதம் குழந்தை வெளியே வந்துடும், அதை தடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இந்த உண்மை வெளியில் வருது. அதனால தான் கிட்டத்தட்ட நாசாவே வந்துக்கிட்டு பறக்குந்தட்டை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு டீம் அமைச்சு அவங்க கடந்த காலத்தில் பண்ண தவறுகளை மூடி மறைக்கிறாங்க. இப்போ காலம் மாறிப்போச்சு. இப்போ ஏலியன்னு சொல்லிட்டான், எண்பது வருஷமாக நீ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு வந்தால் நானும் கம்முன்னு இருந்தேன். இப்போ வந்து பூமி அழிகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. குளோபல் வார்மிங்னால நியூக்ளியர் வார் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் நேரடியாக இறங்கி சில நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய வரும்.
ஆ, ஏன்னா உனக்கு பூமி முக்கியமாக இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு முக்கியம். புரியுதா? நாங்கள் பல லட்சம் வருஷமாக வந்துட்டு போயிட்டுருக்குறோம். ஆ அதனால் அவன் என்ன சொல்லிட்டான் வந்துக்கிட்டு, நீ விழிப்புணர்வை ஏற்படுத்துன்னு. அதனால் அதுக்குண்டான வேலைகள் அமெரிக்கன் பார்லிமெண்ட்டில் நடக்குது.
நடக்குது.
பைடன் ஒரு ஒரு சட்டமாக ஆ ஏற்றிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இந்திய சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரிப்போர்ட்டில் என்ன கேட்டனோ, இந்திய அரசாங்கம் என்ன பண்ணணும்னு நான் சொன்னனோ, அதை ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் பைடன் வந்து என்டிஏஏ என்ற ஆக்ட் படி அவர் அதை சட்டமாக பாஸ் பண்ணிட்டார். இப்போ அதோடைய அடுத்த ஸ்டேஜ் தான் நாங்கள் வந்து பார்லிமெண்ட் மெம்பர்ஸ்க்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது.
அடுத்தபடியாக கிளைமேட் சேஞ்ச். இப்போ இருக்க மிகப்பெரிய மனுஷக்குள்ள போரே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் தான் சார். அதில் மாற்று கருத்தே இல்லை. மனுஷங்கள ஒரு விஷயத்த முடியல, கிளைமேட் சேஞ்சை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏலியன்ஸ் கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா எப்படி பண்ண முடியும்?
மனுஷன் தாங்க இந்த கிளைமேட் சேஞ்சை கிரியேட் பண்ணான், குளோபல் வார்மிங்கை. காரணம் என்ன தெரியுமா? ஆ நைன்டீன் சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லேயே அவன் டெக்னாலஜி கொடுக்க ரெடியாக இருக்கான்.
கார்பன் எமிஷன்
இவன் என்ன பண்ணான்னு கேட்டேன்னா, இவன் அந்த டெக்னாலஜியை எடுத்து வெளியே விட மாட்டேன்றான். அதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உலகத்தில் டாப் டென் ஆயில் கம்பெனியில் ஆறு வந்து அமெரிக்கா பேஸ்டு. உலக பொருளாதாரமே பெட்ரோல் அடிப்படையாக இருக்குது. யார் பெட்ரோலை கண்ட்ரோல் பண்ணுறாவோ அவன் உலக பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுறான். அப்போ ஏன் இதை வெளியிடணும்? பூமி செத்தா எனக்கு கவலை கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிற அந்த கார்பரேட் வியா வியாதிங்க இருக்கானுல்ல, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்க நூறு கோடி மனிதர்கள்
சார் அப்படின்னு பார்த்தா கல்ஃபில் தானே சார், கல்ஃபில் தானே அதிகமாக இருக்குது ஆயிலோட.
கண்ட்ரோல் பண்ணுறது யூஎஸ் கம்பெனிஸ்.
ஓகே, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை சொல்கிறேன்.
ஆமாம், எக்ஸான் மொபில், ஷெவ்ரான், புரியுதா? ஆறு கம்பெனி யூஎஸ் பேஸ்டு. பூமிக்கடியில் பெட்ரோல் கிடைக்கலாம், அதை எடுத்து ரிஃபைன் பண்ணி பண்ணணும்ல. இந்தியாவில் அதை ரிலையன்ஸ் பண்ணுறான்ல, அந்த மாதிரி உலக அளவில் பண்ணுறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் மனிதர்கள் கிடையாது. நீங்கள் இருந்தாலும் செத்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, எறும்பு மாதிரி.
இந்த கிரகம் வேணும்.
அதனால் ஆமாம், அதனால் இந்த பூமியை அழிஞ்சாலும் கவலை கிடையாது. நைன்டீன் செவன்ட்டீஸ்லேயே இந்த எக்ஸான் மொபில் கம்பெனி உடைய சயின்டிஸ்ட்டுங்களை கூப்பிட்டு அவன் கேட்டான், பெட்ரோலை தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால பூமிக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு நைன்டீன் செவன்ட்டீஸில் அவனுடைய டாப் சயின்டிஸ்ட்கிட்ட கேட்டான். அவங்க ரிப்போர்ட்டில் சொன்னாங்க, ஆமாம் கார்பன் எமிஷனால் குளோபல் வார்மிங்லாம் வரும்னு செவன்ட்டீஸில் சொன்னது. இவன் என்ன பண்ணான், எல்லாம் கட்டல, அந்த ரிப்போர்ட்டை எடுத்து பரி பண்ணிட்டான், அதை வெளியில்லை. இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறான். இப்போ அதனால தான் எங்களுமே ஆளுங்க வந்து நீங்கள் பறக்கும் தட்டு ஆராய்ச்சியில் ஈடுபடுங்கன்னு அரசாங்கத்தை அங்கே கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்ருக்கோம். ஏன்னு கேட்டால் அது வந்துருச்சுன்னா நியூ டெக்னாலஜிஸ் வந்துடும், வந்தால் ஓவர் நைட் இது கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதா? அதுதான் விஷயம். இதை தான் அமெரிக்காவில் இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பண்ணுறாங்க, இந்தியாவில் டாக்டர் திருமாவளவன் மாதிரி ஆளுங்ககிட்ட இதை தான் நாங்கள் கேட்டுட்ருக்குறோம். கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நிறைய தகவல் வந்துடும்.
நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு எம்பி திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார் சார். அங்கே ஜீரோ ஹார்னு ஒன்று இருக்கும், கேள்வி நேரம்னு சொல்லிட்டு அங்கே இது சம்மந்தமாக கேள்வி ஒன்று கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆக்கப்பூர்வமாக நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நான் அந்த அவருக்கு கொடுத்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கேன் என்ன தெரியுமா? America, France, Britain, Chile, Peru, Australia, Japan, இந்த நாட்டில் அங்கே இருக்கிற பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க.
இப்போ டேவிட் குரூஷ் கிட்ட கேட்ட மாதிரி.
ஆ அதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள்.
ம்
இப்போ சப்போஸ் டாக்டர் திருமாவளவன் இந்த கேள்வியை ஜீரோ ஹவரில் எழுப்பி அங்கே இருக்கிறவங்களாம் இதெல்லாம் பொய் அப்படின்னாங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால தான் ஸ்பீக்கருக்கெலாம் அனுப்பிட்டேன். அவங்க ஒன்று பொய்ன்னு சொல்லட்டும்.
ஆனால் அவங்க எப்படி பார்ப்பாங்களோ, அமெரிக்கால வளர்ந்த நாடு, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தலைவலி இல்லை, அதனால புதுசாக தானே பார்க்குறாங்க. நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை சொந்த நாட்டுக்குள்ள, ஏழ்மை மக்களை நம்ம மேலே கூட்டு வரதுக்கே கரெக்டாக இருக்க டைமு. அதுக்கு நடுவில் பறக்கும் தட்டை பற்றினா நம்ம என்ன ஜேபிசி போடணும்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா?
நல்ல கேள்வி. நம்ம பெட்ரோலுக்கு பதிமூணு லட்சம் கோடி ரூபா ஒவ்வொரு வருஷமும் செலவு பண்ணுறோமே, வேறு டெக்னாலஜி வந்தால் பதிமூணு லட்சம் கோடி இந்திய அரசுக்கு மிச்சமான அதை வச்சு எவ்வளோ நல்ல காரியம் பண்ணலாம்.
ஆனால் கன்ஃபார்ம் உங்களுக்கு
அது மட்டும் கிடையாது, குளோபல் வார்மிங்னால வருஷா வருஷம் சொல்லி வச்ச மாதிரி தமிழ்நாட்டை புயல் தாக்குது, பாம்பே தாக்குது, டெல்லியை தாக்குது, பெங்களூரை தாக்குது.
இந்த வருஷம் சூப்பர் எல்னினோ நம்ம சென்னையை புரட்டி போடுச்சு, தமிழ்நாடு புரட்டி போடுச்சு,
ஆ போச்சுல. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் கார்பன் எமிஷன். நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவுடைய கார்பன் எமிஷன் நாலு பர்சன்ட்டு, வெறும் முப்பது கோடி மக்கள் இருக்கிற அமெரிக்காவுடைய கார்பன் எமிஷன் பதினாலு பர்சன்ட்.
அமெரிக்காவில் கார்பன் எமிஷன்.
அப்பா பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கமா சொல்லுங்க. அதனால தான் இந்த இந்த ஆதாரத்தில் நான் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கேன். இதுதான் தான் நம்ம பொறுப்பு உள்ளவங்க. பாரத் மாதா கி ஜே மாதா கி ஜேன்னு ஸ்டேட்மெண்ட்டு கத்துறது பெரிய விஷயம் கிடையாது. பாரத் மாதா ஜெய் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அதை தான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவங்க ஒரு கோஷம் போடுறாங்க, நான் அதை செயலில் காட்டுறேன், தமிழன் காட்டுவான்.
சார், மெக்சிகோ காங்கிரஸில் ஏலியனோட பிணங்கள்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுச்சு. மிகப்பெரிய பூதாகரமான விஷயமா மாறிச்சு சார். அவர் சமர்ப்பிச்சதெல்லாம் ரைட்டு, பட் இதுக்கு முன்னாடி அவர் ஒரு கிளைம் வச்சிருந்தாப்புல, ஒரு சில பிணங்கள் எடுத்து இதுதான் ஏலியன்ஸ் சொல்லி காண்பிச்சு கடைசியில் பார்த்தா பொம்மைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணாங்க. அப்போ அவரோட கிரெடிபிலிட்டி காலியாச்சு. அதுக்கப்புறம் தான் மெக்சிகோ காங்கிரஸில் இப்போ ஒரு பிரேதங்களை திரும்ப டிஸ்பிளே பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, நல்லா கேட்டுக்கோங்க. அந்த ஆள் ரொம்ப வயசானவர், ஜெமி மோசான், நல்ல மனுஷன். அவர் காட்டலை, வேற ஒருத்தர் அவர் பேரை கெடுக்கிறதுக்காகவே பொம்மையை, இருக்கிற பாடி எல்லாமே ஏலியன் பாடின்னு சொல்ல, அவர் கையில் இருந்த பாடிஸை அவர் வந்து ஜெனட்டிக் ரீதியாக அதை ஆய்வு பண்ணி அதுக்கு உதவியாக இருந்தவர் எனக்கு சப்போர்ட் பண்ண ஜார்ஜியா.
ஆனால் முதல்ல ஒரு களங்கம் விழுந்துச்சுல அவர் மேலே, அதாவது ரொம்ப வருஷமா நம்ப மாட்டாங்க.
ஆமாங்க, பேரை கெடுக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கங்க.
அதான் அதை தான் யார் பண்ணுறான்னு கேட்குறேன் சார்.
யார் பண்ணுவாங்க? இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுல்ல. இப்போ இந்த பாடிஸ் வந்து பாதி ஏலியன்னு உண்மை வெளியில் வந்தால் கூட, அப்போ ஏலியன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மெக்சிகோவுக்கு வந்திருக்கான் அப்படின்னா இன்னைக்கு இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ இந்த உண்மை வெளியில் வந்துரும்ல. இன்னும் உண்மை வெளியில் வந்து ஆயில் இண்டஸ்ட்ரி கொலாப்ஸ் ஆகிடும்ல.
அதை யாருக்கு யாரு சார்? ஒரு ஆயிலுக்கா சார் இவ்வளோ தூரம் முடி மறைச்சிட்டு இருக்காங்க இவ்வளோ வருஷமா
உலகத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க, புரியுதா? World economy runs on petrol இல்லை. நாளைக்கு வேணா பெட்ரோல் விலை பத்து ரூபா கூட்டினா அடுத்தாப்புல பால், தயிர், மோர், முட்டை.
சார். ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாக பாருங்க, ஃபாசில் ஃபியூவல்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்குது சார்.
ஆ
அது எடுக்க எடுக்க வர அட்சய பாத்திரம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சுன்னா அதிகபட்சம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் தான் நீ பூமிக்குள்ளே இந்த பெட்ரோல் டீசல்ன்ற விஷயமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கச்சா எண்ணெய் எடுத்து ரிஃபைன் பண்ணி ஒன்றா மாற்றுவோம்.
ஆமாம்.
இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ
அது வரைக்கும் பூமி இருக்காது சார்.
அதுக்குள்ளேயே அழிச்சிருவாங்கண்ணா.
குளோ குளோபல் வார்மிங் காலி சார். அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே சென்னைக்குள்ளே பத்து கிலோமீட்டர் தண்ணி உள்ளே வந்துடும். நான் சொல்லலை, தமிழ்நாடு அரசாங்கம் அப்பாயிண்ட் பண்ண கிளைமேட் சயின்டிஸ்ட் ரிப்போர்ட் சொல்லுது சார்.
அடுத்த பத்து வருஷத்துல சென்னை,
சார் ஆமாம், அடுத்த இருபது வருஷத்துக்குள்ளே க கடற்கரை ஓரமாக இருக்கிற சென்னை, மும்பை, ஹாங்காங் எல்லாம் கடலுக்குள்ளே போயிடும்.
அதாவது உலக வெப்பமயமாதலால பனிக்கட்டிகள் உருகி அது அப்படியே கடல் நீர் மட்டமாக உயர்ந்து இங்கே வரும்.
ஆமாம் ஆமாம், எவ்வளோ உயர்ந்து தெரியுதா?
ஒரு மணி நேரத்துக்கு இரநூத்தி எண்பது கோடி டன். இப்போ நான் உங்ககிட்ட ஒன் ஹவராக பேசிகிட்டு இருக்கேன்ல, இந்த ஒன் ஹவரில் இரநூத்தி எண்பது கோடி டன் உருகி உள்ளே ஏறுது. போ, எக்ஸாக்ட்லி.
இது நியூக்ளியர் பாம்போட பெரிய பாம்பா இருக்கே சார்.
கூடாங்குளத்துக்குள்ளே தண்ணி வந்துடும், கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்குள்ளே தண்ணி வந்துடும். அதோட தமிழ்நாடு காலி. பாதி தமிழ்நாடு கூடங்குளம் அழிச்சிரும், பாதியை வந்து கல்பாக்கம் அழிச்சிரும்.
பா, கேட்கறதுக்கு பயமா இருக்கு.
போதுமா? அதனால தான் சொல்கிறேன், அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு யூஎஃப்ஓ. யூஎஃப்ஓனா என்ன? அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் கிடையாது, அன்லிமிட்டெட் ஃபைனான்சியல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். புரியுதா? இதுதான் நான் சொல்ல, பில் கிளின்டன் சொன்னார்.